வணக்கம். சினிமா ஷூட்டிங்கில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் உண்டு. அது என்னன்னா, இந்த காலி பாட்டிலுங்க, சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் யார் மேலே தூக்கி எறிஞ்சு விளையாடுவார். சம்மந்தப்பட்டவங்க மேலே பொருள் பட்டவங்க திரும்பி பார்த்து தேடினாங்கன்னா இவர் வேறு யாருக்கிட்டேயோ சம்மந்தமே இல்லாத மாதிரி, இவர் செய்யாத மாதிரி பேசிகிட்டு இருப்பார். அவங்க கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. இது எப்போவுமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இப்படி விளையாட்டுப்பார். ரொம்ப உக்கிரமான சண்டை காட்சியில் கூட என்ன பண்ணுவார்னா, பொசிஷன் நிற்க வச்சிருவாங்க. ஷார்ட் ரெடின்னு சொல்கிற வரைக்கும் இப்படி தான் விளையாண்டுப்பார், குழந்த மாதிரி விளையாண்டுப்பார். இந்த விஷயம், இந்த பழக்கம் வந்து டைரக்டர் ஆர்கே செல்வமணிக்கும் ஒட்டிக்கிச்சான். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன பண்ணார்னா, ஒரு நாள் வந்து ரோஜா அவர்களுக்கும் சில்க் சுமிதா அவர்களுக்கும் கம்பைன் ஷாட். அதில் வந்து ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணியார், பூவை எடுத்து யார் மேலேயோ போட்டுக்கிறார். அது தவறி போய் அவங்க சில்க் சுமிதா மேலே விழுந்துருது. அவர் என்ன பண்ணார், மேலே பட்டவர் திரும்பி பார்த்தாரு. இவருக்கு பயம் வந்துருச்சு டைரக்டருக்கு, தெரியாமல் பட்டு தப்பாக போய் அடிச்சுக்கு போகிறா அப்படின்னு பயந்துட்டார். சில்க் சுமிதா திரும்பி பார்த்தவங்க டைரக்டர் தான் போட்டாருன்னு தெரிஞ்ச உடனே ஒரு ரொமான்டிக்காக சிரிச்சுக்கிறாங்க. இவரும் ஏதோ சிரித்து சமாளிச்சுக்கிறாரு. இதுக்கு பின்னாடி இருந்து ரோஜா வந்து ஹீரோயின், அவங்க வந்து பார்த்து காண்டாயிட்டாங்க. ரொம்ப கடுப்பாகி கோவம் உச்சிக்கே போயிருக்கிறாங்க. சரி, அமைதியாக உக்காரும் போது ஷார்ட் ரெடின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். வந்து பார்த்தா அவங்க தகுந்த மாதிரி ஒரு ஷாட்டு, சிலுக்கை வந்து ரோஜா வந்து ஓங்கி அறையிற மாதிரி ஒரு ஷாட், சும்மா அடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணணும். இவருக்கு இந்த கோவத்தில் ஷாட் ரெடின்னு சொன்னோடனே விட்டாராம் அடிப்பாளார். அவங்க போய் பின்னாடி தலைக்குப்புற போய் விழுந்துக்கிறாங்க. கீழே விழுந்த பின்னாடி ஷாட் ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க வேகமாக போய் சாரி கூட கேட்கலையாம். ரோஜா அவர்கள் வந்து நேராக என்ன பண்ணால் அவங்க சேரில் போய் உட்காந்துட்டாங்களாம். பதறி போன ஆர்கே செல்வமணி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஓடி போய் சாரி கேட்டுக்கிறாரு. மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் நடந்துருச்சு அப்படி இப்படின்னு சமாளித்து பார்த்துக்கிறாரு. அவங்க ரொம்ப கூலாக கேட்டாங்களாம், நீங்கள் ரெண்டு பேர் லவ் பண்ணுறீங்களா, நீங்களும் ரோஜாவும்னு. ஆமாம் அப்படின்னாங்களாம். சார் தயவுசெய்து ஏமாற்றிடாதீங்க, பாவம் அவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க, ரொம்ப லவ் பண்ணுறாங்க போல இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சில்குக்கு வந்து வெளியே சொல்கிறது ஹெட்வெயிட் பிடிச்சவர், ஒரு மாதிரியானவர், அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அவருக்குள்ளே ஒரு என்ன ஒரு பொறுமை இருந்தது பாருங்கள். யாருமே அரைஞ்சா இந்த மாதிரி கொலவெறியோடு அடித்தா திருப்பி தான் தாங்கியிருப்பாங்க, பெரிய பிரச்சனையாக இருக்கும். அவர் எவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ணிக்கிறாருன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது சொன்னவர் சாட்சாத் ஆர்கே செல்வமணி சார். உண்மையிலே வந்து சில்க் சுமிதா கிட்ட இப்படி ஒரு ரியாக்ஷன் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. அவர் வந்து இன்னொரு விஷயம், அவர் வந்து கவர்ச்சி கன்னியாக தான் உலகத்துக்கு தெரியும். அவர் உள் மனசில் ஒரு நக்சலைட்டாக இருக்க ஆகணும்னு தான் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிறாரு. கம்யூனிஸ்டில் தீவிர ஈடுபாடு, கம்யூனிஸ்டில் நக்சலைட் ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார். அவரோட உணர்வுகள் அப்படிப்பட்டது. அப்புறம் வந்து நம்ம ஆர்கே செல்வமணி அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது, வாய்ப்பு கேட்டுகிட்டு இருக்கும்போது, அவரோட அலுவலகத்துக்கு போகும்போது பல நாள் ட்ரை பண்ணுவேன், அவரை சந்திக்கவே முடியாது.
ஒரு நாள் எதேச்சியாக ஏவிஎம்மில் மக்களாட்சி ஷூட்டிங். அப்போ வந்து இவர் எதிரில் ஒரு சேரில் உட்காந்துக்கிறாரு. அடாடா, கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்துச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆசையாக என்ன பண்ணேன், அவர் போய் பேசலாமான்னு நினச்சேன். ஆனால் பெரும்பாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டருங்கிட்ட யாரும் பேச்சு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப டென்ஷனில் இருப்பாங்க, நகத்தை கடித்து துப்பாத குறையாக இருப்பாங்க. அவங்கள போய் அந்த நேரத்தில் ஷார்ட் கன்சீவ் பண்ணுவாங்களா, இல்லை சீன் நினைக்கிற மாதிரி எடுப்பாங்களா, அவங்களுக்கு பல சிந்தனை ஓட்டம் ஓடி இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது தான். ஆனால் எனக்கு ஒரு ஆர்வத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அவர்கிட்ட பேசி ஆகணுமே, வாய்ப்பு கேட்டே ஆகணுமே. அதனால் என்ன பண்ணிட்டேன், குருட்டு தைரியத்தில் வந்தது வரட்டுன்னு சொல்லிவிட்டு நேராக போயிட்டு அவர் உக்காந்துருந்தார். குனிஞ்சு முட்டிக்காலில் கையை ஊனி, சார் உங்கள்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக சேரணும் வாய்ப்பு அப்படின்னு வாய்ப்பு கேட்டேங்க. மனுஷன் எதிர்பாராத விதமாக ரொம்ப கூலாக, இல்லையாப்பா நிறைய ஆளுங்க இருக்காங்களே, அடுத்த படத்தை ட்ரை பண்ணுவோமா, ஆஃபீஸில் வந்து பாருன்னு சொல்லி கூலாக சொன்னாருங்க. அவர் வாய்ப்பு கொடுத்துருந்தா கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். அவ்வளோ ஒரு எளிமையாக ஒரு பக்கத்து வீட்டுக்காரன்ற மாதிரி அவர் சொல்லி சக மனுஷனை அவர் மதிக்கிற அந்த குணத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா அவர் புகழ் உச்சியில் இருந்த நேரம், நான் யாருன்னே தெரியாத ஒரு மனுஷன். அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் முறை தவறி நேரம் தவறி போய் கேட்ட நேரத்தில் கூட அவ்வளோ பொறுமையாக பதில் சொன்னாருங்க. அந்த விதத்தில் அவருடைய பெருந்தன்மையை என்றைக்கும் மறக்க முடியாது. சரி, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.